Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரட் பீன்ஸில் ரொம்ப சிம்பிளான ஒரு சூப்பரான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. காய்கறி பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வகையான சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து, கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்துனா கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலை இலைகளும் ஒரே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாயும் ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். அடுத்துதான் இது கூட நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கேரட் பீன்ஸ் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட் பீன்ஸ் மட்டும் இல்லை, கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறி எது வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் கேரட் பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். கேரட் பீன்ஸ் சேர்த்துட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காயை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் இப்போ சேர்த்துருக்கிற உப்பு மஞ்சள் தூளோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. லைட்டாக ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி, நான் காமிச்சிருக்க மாதிரி ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நம்ம சேர்த்துன தண்ணிக்கு அந்த காய் நல்லா பூ போல் வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இது வேகிற டைமில் இந்த காய்க்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் துருவன தேங்காய் சேர்த்துனா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே நம்ம ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்குறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு தோலோட கழுவி அப்படியே சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துட்டு இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நான் சேர்த்தன தண்ணி அளவாக காய் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. நான் சேர்த்தன தண்ணியும் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா காய் வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய், வரமிளகு, பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இப்பயும் நம்ம சேர்க்கும் போதும் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. அந்த தேங்காய் விழுது மட்டும்தான் சேர்க்கணும். நம்ம எப்பயும் செய்கிற பொரியல்லேருந்து இது ரொம்பவே டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அந்த பூண்டு மணத்தோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெறும் தேங்காய் மட்டுமே துருவி சேர்த்து நம்ம பொரியல் செய்வோம். அந்த மாதிரி சேர்க்காம நம்ம இந்த மாதிரி வரமிளகா பூண்டெல்லாம் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணும். நம்ம சேர்த்துன இந்த மசாலா இந்த காயோட நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துகிட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுறலாங்க. தேவைப்பட்ட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே அப்படியே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்பி ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டு எடுத்திங்கன்னா சுட சுட சூப்பரான hotel style carrot beans poriyal ready ஆயிரும். நீங்கள் இது எல்லா விதமான சாதத்தோடயும் சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட வெறுமனே இந்த காய் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்குனா மல்லி இலை இல்லைன்னா மாதிரி கருவேப்பிலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான carrot beans poriyal ready. Friends, நீங்களும் இந்த சூப்பரான சுவையான சிம்பிளான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.